இப்ப தேங்காயில வச்சு களிப்பெடுப்பேன் அப்படின்னு சொல்லுங்க, திருஷ்டி போக்குவேன் அப்படின்னு. அதுல என்ன சிறப்பு இருக்கு? எந்த மாதிரி பண்ணுவீங்க நீங்க?
அம்மா, தேங்காய் இல்லாமல் எந்த கோயிலுங்களும் விசேஷம் நடக்காது. ஓகே, அதே மாதிரி தேங்காய் இல்லாமல் நம்மளுக்கு எந்த ஒரு சமையலும் நடக்காது. கரெக்டாக? முட்டைங்கிறது நம்ம அன்றாடம் நம்ம சாப்பிட்றோம். ஒரு முட்டைனா ஒரு கருவுக்கு சமம். புரியுதுங்களா? இப்போ ஒரு ஒரு கருவை வந்து நம்ம பலியனா முட்டை தான். ஓகே, தேங்காங்கிறது வந்து ஏழு தலைக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதே எலுமிச்சங்காளி கனி அப்படின்னு சொன்னால் ஒம்பது மனிதர்களை பலி கொடுத்ததுக்கு சமம் ஒரு ராஜகனி. ஒரு ராஜகனி பலி கொடுக்கறதுக்கு சமம். அப்போது அதில் எவ்வளோ சிறப்பான விஷயங்கள் இருக்கு.
ம்.
புரியுதுங்களா? அப்போது பிராமன்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மிருக பலி எல்லாம் தரமாட்டாங்க. ஓகே, பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சம்பழம், துமிட்டிக்காய்ன்னு சொல்லுவாங்க. துமிட்டிக்காய், வேறு நிறைய ஒரு வித்தியாசமான காய்கள் இருக்குது. இந்த வில்வக்காய் இருக்கு இல்லையா, வில்வக்காய் கூட பலி கொடுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து என்ன சொல்கிறது, ஊமத்தங்காய். ஒரு ஊமத்தங்காயில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னிரெண்டு ஆன்மாக்கள் அழிக்கக்கூடிய சக்தி வந்து ஊமத்தங்காய்.
ம்.
ஓகே, அந்த ஊமத்தங்காய் நம்மளுக்கு கிடச்சிட்டா அதோட விதைகள் எல்லாம் அழகாக சுத்தம் பண்ணிட்டு அதை ஒரு கிண்ணத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு பிளேட் எடுத்து நம்ம சுத்தபத்தமாக அதை வந்து வச்சு நெய் ஊற்றி தாமரை தின் தண்டு திரி போட்டு விளக்கு போட்டோம்னா அவ்வளோ அம்சமாக இருக்கும்.
ஓ.
புரியுதுங்களா? அந்த ஊமத்தங்காய் அது கிடச்சிட்டாவே நம்மளுக்கு ஒரு தெய்வ ஆதிக்கங்கிற மாதிரி நம்மளுக்கு அதை பொக்கிஷமாக பயன்படும்.
ஊமத்தங்காய்க்கு ஓகே.